இதிகாச புராணங்களை பிரஷ்னோபனிஷத்துனே ஒரு உபனிஷதமே உண்டு. வினாடி வினான்னு இன்னைக்கு நடத்துறீங்கள்ல, அதெல்லாம் அந்த ஞான நூல்கள் பக்கத்தில் கூட போக முடியாது. தமிழில் வினாடி வினா நடத்தணும்னா திருக்குறளை மிஞ்ச ஒரு நூல் இதுவரையில் தோன்றவில்லை, இனிமேலும் தோன்ற முடியாது. பால் இணைந்து ஊட்டும் தாயினும் சால பரிந்து, இந்த மாதிரிலாம் இனிமேல் பார்க்க முடியாது.
Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு வந்திருப்பவர் நூலாசிரியர் திரு P N பரசுராமன் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா, வணக்கம்.
ஐயா, உங்ககிட்ட முதல் கேள்வி வந்து, இப்போ நிறைய பேர் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறாங்க, எனக்கு ஒன்று நடந்துச்சுன்னா உங்களுக்கு நான் ஒன்று செய்கிறேன் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த வேண்டுதல் நிறைவேறலன்னு வச்சுக்கோங்க, கடவுள் தண்டிப்பாரா அப்படின்ற ஒரு பயமும் அவங்களுக்கு இருக்குது. இந்த பயத்தை நீங்கள் தான் போக்கணும்.
முதலில் நேயர்கள் அவ்வளவு பேர்களுக்கும் வணக்கங்கள். இது கேள்வி பதில் பகுதி. இளைய தலைமுறை கேட்குது, முதிர்ந்த தலைமுறை ஏதோ தெரிஞ்சது சொல்ல போகுது. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நம் ஞான நூல்களில் ஏறத்தாழ பளிச்சுன்னு சொல்கிறதுன்னு அனைத்து நூல்களுமே கேள்வி வடிவங்களாக, பதில் வடிவங்களாக, அதாவது இதிகாச புராணங்களை பிரஷ்னோபனிஷத்துனே ஒரு உபனிஷதமே உண்டு. பிரஷ்னோத்தர ரத்ன மாலிகா அப்படின்னு ஒரு நூல், கேள்வி பதிலாதே. அந்த மாதிரிலாம் இன்றைக்கும் இனிமேலாம் சந்தேகம்தான். அதாவது கேள்வி வந்து அஞ்சு ஆறு சொற்கள் அடங்கியதாக இருக்கும், ஒரே சொல்லில் பதில். பா வினாடி வினாடி இன்றைக்கி நடத்துகிறீங்கள்ல, அதெல்லாம் அந்த ஞான நூல்கள் பக்கத்தில் கூட போக முடியாது. அடுத்தது யட்ச பிரசனம்னு ஒன்று உண்டு. யட்ச பிரசனங்கிறது மகாபாரதம் சொல்கிறோம் இல்லையா, அதில் வரக்கூடிய கேள்வி பதில்கள். அட இவ்வளவு ஏன் ஐயா, தயவு செய்து நேயர்கள் இதற்காகவாவது திருக்குறளை படியுங்கள். திருக்கு தமிழில் கொட்டி கிடக்க ஏழு ஏழு சொற்கள் தான். அந்த ஏழு சொற்களில் பார்த்தீங்கன்னாக்கா பாதி வந்து கேள்வியிலேயோ போயிடும். பெண்ணீர் பெருந்தக்க யாவுல கேள்விதான் அது. ஆ சே, அடுத்து இத்தினூண்டில் ரெண்டு மூணு வார்த்தையில் பதில் சொல்லி முடிச்சாரு பாருங்க. அதுதான் தமிழில் வினாடி வினா நடத்தணும்னா திருக்குறளை மிஞ்ச ஒரு நூல் இதுவரையில் தோன்றவில்லை, இனிமேலும் தோன்ற முடியாது. அப்படிப்பட்ட கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு நேயர்களாகிய உங்கள் அனைவரையும் பராசக்தியுடன் சேர்ந்து பரசுராமனும் வரவேற்கிறேன்.
முதல்ல ஒரு கேள்வி கேட்டாங்க இல்லையா? ஆ, கோயிலில் போய் சுவாமியை பூஜை பண்ணுறோம், பிரார்த்தனை பண்ணுறோம், அதை செஞ்சால் இதை பண்ணுறோம்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். நடக்கலை, அதனால நான் வேண்டினது செய்யலைன்னா சுவாமி தண்டிப்பாரா என்று நினைவில் வைத்து கொள்ளுங்கள். ஒருபோதும் தண்டிக்க மாட்டார், தண்டிக்க மாட்டார்மா. முதல்ல பயத்தை விடுங்க, பயத்தை விடுங்க. தெரியறதா? இந்த ஒரு பிறவிக்கு தாயாராக இருக்கக்கூடியவளே, அதுங்க மாணிக்கவாசகரங்க தா சுவாமியை சொல்லும் பொழுது பால் இணைந்து ஊட்டும் தாயினும் சால பரிந்து. இந்த மாதிரிலாம் இனிமேல் பார்க்க முடியாது. பால் நினைந்து ஊட்டுங்கிறார். காரணம், குழந்தைக்கு எத்தனை மணிக்கு பசிக்கும்னு நினச்சி இவங்க ஓடி போய் குழந்தைக்கு பால் ஊற்றிட்டு வர. அப்படிப்பட்ட அந்த தாயாரை விட தலை சிறந்த தயாபரன் சுவாமி பகவான். அப்படிப்பட்ட சுவாமி போய் இப்போ நாம் செய்யலைங்கிறதுக்காக தண்டனை கொடுப்பார் என்ற எண்ணமே தவறு. ஒருபோதும் தண்டிக்க மாட்டார். அழுத்தமாக தீர்மானமாக இருங்கள்.